வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய நாள் ஜூலை மாதம் 14ஆம் தேதி 2024 வருடம், குரோதி தமிழ் வருடம் ஆனி மாதம் 30ஆம் தேதிங்க, ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை அஷ்டமி தேதி நாளை மாலை 4:02 மணி வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு நவமி தேதி வந்துடுதுங்க. நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சித்திரை நட்சத்திரம். Nalla Neram காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி Nalla Neram காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு திசை குறிக்கிறது. பரிகாரம் வெள்ளம். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடை நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவிட்டம் நட்சத்திரத்துக்கும் சதயம் நட்சத்திரத்துக்கும் இன்னைக்கு சந்திராஷ்டமங்க. இன்னைக்கு கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷம் ராசியில் இருந்த செவ்வாய், அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு. அதாவது செவ்வாயும் வியாழனும், அதாவது குருவும் பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசியில், மிதுனம் ராசியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் இரண்டாம், அதாவது கடகம் ராசியில் புதனும் சுக்கிரனும் அமைந்திருக்கிறாரு. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கேது பகவான், கும்பம் ராசியில் சனி, மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகு பகவான். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்றைக்கி எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம், அதற்குரிய செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிற தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். எண்ணிய காரியங்கள் எண்ணியபடி நடக்கும். மனதில் இருந்த ஒரு சில ஒரு நெகட்டிவான அமைப்புகள் எல்லாமே இன்றைக்கி மாறப்போகுது. புதிய நபர்களின் தொடர்புகள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யம், பரஸ்பரம் சந்தோஷம், ஹாப்பினஸ் இதெல்லாமே சிறப்பாக இருந்தாலும் மூன்றாம் இடத்துல சூரியன் பகவான் இருப்பது இளைய சகோதர சகோதரர்கள் வழியில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது பார்த்துங்க. அதே சமயம் அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் அதுக்குண்டான ஆதாயங்கள் என்பது கொஞ்சம் மதியமாகத்தான் வரும் அப்படின்னு பார்த்துங்க. சரிங்களா? ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை இன்றைக்கி கொண்டு வந்து கொடுக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செலவுகளில், ஏன்னா 12ஆம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால செலவுகள் இருக்கும். தனவரவு சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் என்பது அதை தட்டிட்டு போகிற மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்குது. அந்த செலவுகள் ஒரு நல்ல செலவாகத்தான் இருக்கும். ஒரு மங்கள நிகழ்ச்சிகள், மங்களகரமான ஒரு அமைப்பு, நல்ல ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்காக அந்த மாதிரி செலவுகள், அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் அதுக்குண்டான ஆதாயங்கள், பேச்சில் பேச்சு வன்மை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். பேச்சினால் பல காரியங்களை சாதிக்கக்கூடிய நன்மைகள் இருக்குது. நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. அலுவலகத்தில் உங்களுடைய மதிப்பு, உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு ரெகக்னைஸ் உண்டாகும். கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம் உண்டுங்க. மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நன்மைகள் பெருகும், லாபங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. நினச்ச காரியத்தை நினச்சபடி நடப்பதற்கு சில தங்கு தடைகள் காணப்படும். இருந்தாலும் மாலை நேரத்தில் அந்த தடைகள் விலகி நீங்கள் நினச்சதை அடையக்கூடிய அமைப்பு சிறப்பாகவே இருக்குது. பேச்சுனால பல காரியங்களை சாதிக்கக்கூடும் வல்லமை இருந்தாலும் நிலம், மனை, வீடு இதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு செலவுகள் அப்படிங்கிறது தட்டிட்டு போகிற மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்குது. உங்களுடைய இரண்டாம் இடத்துல 12க்கு அதிபதி சுக்கிரன் இருக்கிறதுனால செலவுகள் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதே சமயம் உங்களுடைய நன்மைகள் அப்படிங்கிற ஒரு லக்னாதிபதி தனவரவு பொருள் வரவு கூடிய இடத்துல போய் உக்காந்துருக்கிறாரு அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு அழுத்தம், கஷ்டப்பட்டு அது ஒரு அலைச்சல் திருச்சலோடு அமைப்பு இன்றைக்கி உண்டாகினாலும் அதனால் உள்ள நல்ல ஒரு காரியங்களே நல்ல ஒரு மேன்மை இருக்குது. அதனால நல்ல ஒரு வருமானமும் காணப்படும். இருந்தாலும் பார்த்திங்கன்னா அது வந்த விதத்துலேயே காணாமல் போகிற மாதிரி ஒரு அமைப்பு கொஞ்சம் இருக்குது. ஸோ சூதானமாக கரெக்டாக கவனமாக இருங்க. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எண்ணங்கள் நல்லா இருக்கும், செயல்கள் அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரநிலையில் இருக்கிறதுனால உடல் ரீதியாக சில அச்சுறுத்தல், உடல் ரீதியாக சில தொந்தரவுகள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் வருது. வேலையில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க, சரிங்களா? அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப விழிப்புணர்வோடு காணப்படுகின்ற ஒரு அமைப்பு. பயணங்கள் இருக்குது. பயணங்களின் பொழுது கூடுதல் பணிச்சுமை கொஞ்சம் காணப்படும். ஏன்னா கொஞ்சம் அழுத்தம் இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும், சரிங்களா? அதனால் காலையில் எழுந்திரிச்ச உடனே உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனையை பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் போகிறது வர்றது இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். கணவன் மனைவியிடையே பார்த்திங்கன்னா காலையிலே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்குகின்ற அமைப்பு. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் முட்டி கால் வலி அப்படிங்கிற பிரச்சனை உருவாகி மறையும். சிறிதாக இருந்தாலும் உடனடியாக மருத்துவ ப்ரிகாஷன் எடுத்துக்கொள்வது நன்மை கொடுக்கும். சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? தொழில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையில் போகும். பிஸ்னஸ்ஸு, வியாபாரங்கள் அப்படிங்கிறது புதிய புதிய வாடிக்கையாளர்களை பெருக்குவதற்கு புதிய உத்திகளை நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. அலுவலகத்தில் உங்களுடைய வேலைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு. அலுவலக ரீதியாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் அதன் மூலமாக நல்ல ஒரு ஆதாயங்கள் கிடைக்கும். விவேகமான செயல்பாடுகளின் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும்.
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடுத்த செயல்களில் பல தடைகள் வந்து அந்த தடைகள் நீங்கும். காலையில் எந்திரிச்ச உடனேயே உங்களுடைய இஷ்ட தெய்வ பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் அந்த காரியத்தை நீங்கள் ஆற்றுங்க. சில தடைகள் வரும், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதை வந்து மைண்டில் எடுத்துக்காது. எந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா மைண்டில் எடுத்துக்கிட்டால் தான் அது பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். சரிங்களா? தடைகளை களைவதற்கான ஒரு உத்வேகம் இன்றைக்கி பிறக்கப் போகுது. தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருந்தாலும் செலவுகள், கடன் அந்த மாதிரி ஒரு அமைப்பில் கொஞ்சம் போயிட்டுருக்கு. 6ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறது அப்படிங்கிறது 5ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறது தான். ஆனால் உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்கணும். அலுவலகத்தில் கொஞ்சம் வேலை பளு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் உங்களுடைய திறம்பட அந்த காரியத்தை செய்து வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொன்னாங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சாத்வீகமான ஒரு அமைப்பினால் தொடர்ந்து ஒரு செயல்களை செஞ்சு கன்சிஸ்டண்ட்டாக அந்த செயல்களை செஞ்சு அதன் மூலமாக இன்றைக்கி வெற்றி அப்படிங்கிறது ஒரு அமைப்பு இன்றைக்கி துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. பெற்றோர்களின் அனுசரணையான போக்கு அப்படிங்கிறது சூப்பராக இருக்குது. அவர்கள் மூலமாக சில காரியங்களை ஒரு நிதி பொருளாதார மேன்மை அடைவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை அப்படிங்கிறது பிறக்குது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். ஸோ பயணங்கள் காணப்படும். பயணங்களின் போது நல்ல ஒரு பயணத்தினால் நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது சிறப்பாகவே காணப்படுகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியாக செவ்வாய் தன்னுடைய சொந்த ராசி விருச்சகத்தையே பார்க்குறாரு. தன்னம்பிக்கை அதிகமாகும், தைரியம், தன்னம்பிக்கை, எந்த செயல்களிலும் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியோடு செய்து வெற்றி அடையக்கூடிய அமைப்பு. அதேபோல் குரு பார்வை அப்படிங்கிறது நல்ல செயல்கள் மூலமாக உங்களுடைய பேர், கௌரவம், அந்தஸ்து எல்லாம் உயரக்கூடிய அமைப்பு. அலுவலகத்தில் மேலதிகாரிகளின் கனிவான ஒரு பார்வை அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாகவே காணப்படுகிறது. இருந்தாலும் மனசில் ஒரு டென்ஷன், கோபம், ஏதோ ஒரு விஷயத்துக்காக காலையிலேருந்து கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்க போகிறீங்க. ஸோ அந்த செயல்களை நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கணும். கணவன் மனைவியுடைய கொஞ்சம் விட்டு கொடுத்து இணக்கமாக நல்லா ஃப்ராங்காக பேசி பழகுங்க. இந்த நாள் மிகச்சிறந்த ஒரு நல்ல நாள். கோபத்தை விட்டால் இன்னைக்கு நல்ல நன்மை கிடைக்குது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இன்னைக்கு சித்திரை நட்சத்திர செவ்வாய் பகவான் போயிட்டு இருக்கிறதுனால உடல் ரீதியாக சில மந்த நிலை, சோர்வு, உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பின்னடைவு, அதே சமயம் உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியத்திலையும் சற்று கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் சில செயல்களுக்காக கொஞ்சம் பற்றாக்குறை அப்படின்னு வர்றது வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கடன் வாங்குன்ற அமைப்பு. அதே வந்து கடன் இந்த விஷயத்துக்காக நம்ம கடன் வாங்குறோம்னா அந்த விஷயத்துக்காக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், அல்லது செலவு பண்ணணும். ஆனால் அது வேறு விஷயத்துக்காக விரயமாக போகின்ற ஒரு அமைப்பு கொஞ்சம் காணப்படுகிறதுனால கொஞ்சம் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்து உங்களுடைய வேலைகளை செய்யுங்க. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம் கிடைக்கும். அலைச்சல் திருச்சல் அதிகமாகின்ற ஒரு நாள்.
மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் வியாழன் அப்படிங்கிறது இருக்கிறதுனால உங்களுடைய வேலைகளில் தனித்திறமைகள் காணப்படும். எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும். குருவின் பார்வை இருக்கிறதுனால 4 பேருக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற நன்மைகள் இருந்தாலும் அதுக்கு உண்டான ஒரு இன்கம் இல்லையே அப்படின்னு வருந்துவீங்க. எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத நபர்களின் மூலமாக நல்ல ஒரு இன்கம் அப்படிங்கிறதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. குலதெய்வ பிரார்த்தனையினாலும் உங்களுடைய இஷ்ட தெய்வ தெய்வத்தின் அணுகுமுறையினாலும் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு புரிந்துணர்வு, மகிழ்ச்சி நிலவக்கூடிய அற்புதமான நாள். கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடிமேல் அடி வைத்து அம்மியை நகரும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் செய்த செயல்களுக்கு பார்த்தீங்கன்னா தோல்வி தாங்க. தோல்வியை கண்டே எனக்கு பழக்கமாகி போச்சு அப்படிங்கிறது கும்பராசிக்கு இந்த ஏழரை சனி பிடியில் இருக்கிறீங்க. இருந்தாலும் சனி பகவான் இப்போ வக்ர நிலையில் இருக்கிறதுனால 12ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஸோ எவ்வளவு தான் சம்பாதிச்சாலும் ஏதாவது செலவு வந்து தட்டிகிட்டே போகுது, பாக்கெட்டில் ஒரு பைசா கூட இல்லை அப்படிங்கிற நிலைமை தான் கும்பம் ராசிக்காரர்களுக்கு. அப்படின்னாலும் இன்றைய நாள் ஒரு சின்ன செயல்களுக்கு அல்லது எப்பொழுதோ செய்த செயல்களுக்காக இன்னைக்கு நல்ல ஒரு கிரீடிட்டு நன்மைகள், வெற்றிகள் கிடைக்கும். கும்பம் ராசிக்காரர்கள் இருக்க மனசில் இருக்கிறத வெளியில் எதுவுமே சொல்ல மாட்டீங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனக்குமரல்களை வெளியில் உங்கள் நண்பர்கள் மூலமாக கொட்டி தீர்ப்பீங்க. அதனால உங்களுக்கு நல்ல நன்மைகள், அவர்கள் மூலம் நல்ல ஒரு உத்வேகம், மோட்டிவேஷன். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வு அப்படிங்கிறது காணப்படுது. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முயற்சிகள் அபரிவிதமாக இருக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் அப்படிங்கிற இடத்துல தான் உங்களுடைய லக்னநாதன் ராசிநாதன் இருக்கிறனால உங்கள் வீட்டில் இருக்கிற ராகு பகவான் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அதிகமான எஃபோர்ட் போடுவீங்க. அந்த எஃபோர்ட், அந்த அழுத்தம், அந்த ஒரு கன்சிஸ்டண்டாக ஒரு செயலை செய்கிறது, இதன் மூலமாக நல்ல வெற்றிகள் காணப்படும். வீட்டிற்கு விருந்தினர்கள் வருகை உண்டுங்க. சரிங்களா? விருந்தினர்கள் வருகை இருக்கிறதுனால செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்கும். செலவுகள் இருந்தாலும் அது இன்முகத்தோடு சந்தோஷமாக செய்கின்ற ஒரு செலவாகத்தான் காணப்படும். உங்களுடைய குடும்பத்தோடு வெளியூர் சென்று வர, சிறுதூர பயணம் வெளியே சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. இருந்தாலும் பிறகு அன்புக்குரியவர்களின் அனுசரணையான போக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அன்புக்குரியவர்களை சந்தித்து அளவாக அதை மனசு விட்டு பேசி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நான் சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு 100% துல்லியமாக பலன் சொல்லலாம். நன்றி.